இஸ்ரேல் தாக்குதலை ஆதரித்து சர்ச்சை கருத்து. பஹ்ரைனில் இந்திய மருத்துவர் கைது, உடனடியாக பணி நீக்கம், பகிரங்க மன்னிப்பு கேட்டார். கர்நாடக மாநிலத்தைச் சேர்ந்த மருத்துவர் சுனில் ராவ் பஹ்ரைன் ராயல் மருத்துவமனையில் இன்டர்னல் மெடிசன் நிபுணராக பணியாற்றி வந்தார். இந்த நிலையில் தனது எக்ஸ் சமூக வலைதள கணக்கில் தொடர்ந்து பாலஸ்தீனியர்களுக்கு எதிராகவும் இஸ்ரேலுக்கு ஆதரவாகவும் கருத்துக்களை தெரிவித்து வந்துள்ளார். இஸ்ரேல் இன்னும் தீவிர தாக்குதல் நடத்தி அனைவரையும் கொல்ல வேண்டும், ஹமாஸ் அழிக்கப்பட வேண்டும், இஸ்லாமியர்கள் காட்டுமிராண்டிகள் போன்ற கருத்துக்களை தெரிவித்துள்ளார். இதனை கவனித்த பஹ்ரைன் அரபிகள் சிலர் அவரது கருத்துக்களை ஸ்கிரீன்ஷாட் எடுத்து அரசுக்கு டேக் செய்தனர். பஹ்ரைன் அரசிடம் சம்பளத்தை வாங்கிக் கொண்டு இஸ்ரேலுக்கு ஆதரவு தெரிவிக்கும் இவர் மீது நடவடிக்கை எடுக்கப்படுமா என கேள்வி எழுப்பினர். இது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியதை அடுத்து பஹ்ரைன் உள்துறை அமைச்சகம் இதுகுறித்து நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளது. இதனிடையே சமூக வலைதளத்தில் அமைதியை கெடுக்கும் வகையில் செயல்பட்ட குற்றத்திற்காக மருத்துவர் சுனில்குமார் கைது செய்துள்ளதாக பஹ்ரைன் அரசு அறிவித்துள்ளது. நடப்பு சம்பவங்களை பார்த்து அதிர்ச்சியடைந்த மருத்துவமனை நிர்வாகம் உடனடியாக சுனில் ராவை பணியில் இருந்து விடுவிப்பதாக அறிவித்துள்ளது. இதுகுறித்து மருத்துவமனை தரப்பில் வெளியிட்டுள்ள அறிக்கையில், சுனில் ராவ் தெரிவித்த கருத்துகள் அவரது சொந்த கருத்துகள். இதற்கும் மருத்துவமனை நிர்வாகத்திற்கும் எந்த தொடர்பும் இல்லை. அவரது கருத்து பஹ்ரைன் சமூகத்தில் குற்றமாக பார்க்கப்படுகிறது. இதன் மூலம் அவர் மருத்துவமனையின் நடத்தை விதிகளை மீறியுள்ளார். இதனால் அவரை பணியில் இருந்து விடுவிக்கிறோம் என அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளனர். அவர் பற்றிய அனைத்து தகவல்களையும் தங்களது இணையதளத்தில் இருந்து பஹ்ரைன் ராயல் மருத்துவமனை நீக்கியுள்ளது. இதனால் அதிர்ச்சியடைந்த சுனில் ராவ் சமூக வலைதளத்தில் பகிரங்க மன்னிப்பு கேட்டுள்ளார். நான் தெரிவித்த கருத்துகள் தவறானவை. இதனால் பகிரங்க மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன். ஒரு மருத்துவராக எல்லா உயிர்களை நான் மதிக்க வேண்டும். நான் பஹ்ரைன் மக்களை மதிக்கிறேன். அவர்கள் மதத்தையும் ஆழமாக மதிக்கிறேன் என தெரிவித்துள்ளார். 20 ஆண்டுகள் பணி அனுபவம் கொண்ட சுனில் ராவ் பஹ்ரைனில் மட்டும் அதிக சம்பளத்தில் கடந்த 10 ஆண்டுகளாக வேலை செய்து வருகிறார். இஸ்ரேலுக்கு எதிரான கோபம் அரபு மக்களிடம் கொந்தளித்து வரும் நிலையில் கவனமின்றி கருத்து தெரிவித்து தனது வேலையை இழந்து கைது நடவடிக்கைக்கும் ஆளாகியுள்ளார் மருத்துவர் சுனில் ராவ்.